இன்றைய வேதவசனம் ஏப்ரல் 4-5.
வேதத்துல 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல, அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய் மார்க்கமாய் பார்த்தான். இந்த வசனத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சவுல் எப்பயுமே வந்து தாவீதை வந்து ஒரு சந்தேக கண்ணோடையே வந்துட்டு பார்த்துட்டு இருந்தார். ஆனா தாவீது வந்து எந்த விதத்துலயும் சவுலுக்கு வந்து விரோதமாக எந்த காரியங்களையும் செய்யாதவர் தான் காணப்பட்டார். ஆனா சவுலோட இருதயத்துல வந்துட்டு அந்த பொல்லாத ஆவி நிமித்தமா அவர் வந்துட்டு தாவீதை வந்துட்டு காய் மார்க்கமா அவரை வந்துட்டு ஏதாவது பண்ணிடணும் அப்படின்ற நோக்கத்தோடே தான் வந்துட்டு சவுலு தாவீதை வந்துட்டு பார்த்துட்டு இருந்தாரு. நம்மளோட வாழ்க்கையிலயும் வந்துட்டு நம்ம கிட்ட நல்லா பழகிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஒரு நேரம் அவங்க மேல வந்துட்டு சந்தேகமான எண்ணங்களை வந்து கொண்டுட்டோம்னா அது கடைசி வரைக்கும் அந்த எண்ணம் வந்து நம்மளோட இருதயத்துல வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு யார் மேலேயாவது வந்து ஒரு சந்தேகமோ இவங்க இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணிருச்சுன்னா, ஒன்று அந்த காரியங்களை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்லையா ஆண்டவர்கிட்ட வந்து இது உண்மையிலேயே நடந்துச்சா இல்லையா, இந்த காரியத்துலேருந்து ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த காரியங்களை குறித்து ஆண்டவரிடத்துல வந்து ஒப்புவிக்கிறவங்களா வந்து காணப்படணும். எந்த காரணத்தை கொண்டும் யார் மேலேயும் வந்து ஒரு சந்தேகமான எண்ணங்களை வந்து கொள்ளாதீங்க. அது கொண்டீங்கன்னா நம்மளுடைய சமாதானத்தையும் கெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு பேர் நடுவில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பையுமே வந்துட்டு அது கட் பண்ணும். இந்த சவுல் எப்படி தாவீதை வந்து காய்மார்க்கமாக பார்த்தானோ அப்படி ஒரு காரியம் நம்மளோட வாழ்க்கையில இல்லாத மாதிரி நம்ம நடப்போம்.
Thank you. Have a wonderful day.